ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஐநூற்றி அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடியில் கலைஞர் கனவு இல்லம் திட்ட வீடுகள் கட்ட பணி ஆணை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வளாகத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் செய்யும் திட்டப் பணிகளுக்கு வீடு ஒதுக்கீடு மற்றும் வேலை உத்தரவு ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் வரவேற்றார். தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஐநூற்றி அறுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடியில் கலைஞர் கனவு இல்லம் திட்ட வீடுகள் கட்ட பணியாணையை வழங்கி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் அரசு அதிகாரிகள், ஊராட்சி தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.